ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. ஸ்ரீ ஆண்டாளுடைய திருப்பாவை திவ்ய பிரபந்தம் எட்டாம் நாளான என்ன கீழ்வானம் என்ன தொடங்கும் எட்டாம் பாசுரானுபவங்கள். கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய்ப் பாடிப்பறை கொண்டு மாவாய்ப் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்னராம் சேவித்தால் ஆவாவென்னாராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய். கீழ்வானம் என்று தொடங்குகின்ற இந்த பாசுரத்திலே அனைவரும் வந்து அழைக்கும்படி கண்ணனால் விரும்பப்பட்டவள் ஒருத்தியை எழுப்புகின்றார்கள் ஆய்ச்சிமார்கள் என்று அவதாரிகையானது உணர்த்தப்படுகின்றது. கோதுகலமுடைய பாவாய் என்று எழுப்பப்படுகின்ற பெண்ணின் பெருமையானது பேசப்படுகின்றது. கோதுகலம்னா கௌதூகலம் என்பதே தமிழிலே கோதுகலம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கௌதூகலமானது மிக்க ஆனந்தத்தை உடையவள், ஆனந்தத்திற்கு எல்லை நிலமாக இருப்பவள், இன்பத்தின் மிகுதியாலே அந்த இன்பத்திற்கே எல்லை நிலமாக இருக்கின்ற பெண், அவளை எழுப்புகின்றார்கள். இப்படி இன்பத்திற்கு எல்லை நிலமாக இருக்கின்றாள் என்னால் பேரின்பமாகிற உயர்ந்த புருஷார்த்தத்தாலே கண்ணனுடைய கௌதூகலம் அனைத்தையும் தன்னிடத்திலே கொண்டு தன்னுடைய கௌதூகலம் அனைத்தையும் கண்ணனிடத்திலே உடையவளாக இருக்கின்றவள் ஒருத்தி எழுப்புகின்றார்கள். தர்மமர்த்தம் காமம் மோட்சம் என்ன நான்கு புருஷார்த்தங்கள். இதிலே காமமே உயர்ந்த புருஷார்த்தமாக காட்டப்படுகின்றது. அறம்பொருள் இன்பம் வீடு, இதில் இன்பமே உயர்ந்த புருஷார்த்தம் என்ன காட்டப்படுகின்றது. சேமநல் வீடும் பொருளும் தர்மமும் சிறிய நற்காமமும் என்னிவை நான்கென்பர் நான்கினும் கண்ணனுக்கே ஆமது காமம் அறம்பொருள் வீடுதற்கின் நுரைத்தான் வாமனன் சீலனி ராமானுசன் என அமுதனார்த்தானும் எம்பெருமானார் நமக்கு காட்டியுள்ள உயர்ந்த விஷயம், உயர்ந்த புருஷார்த்தம் எது என்னால் அறத்தை காட்டிலும் பொருளை காட்டிலும் வீடு பேற்றை காட்டிலும் இன்பமே, அதாவது காமமே உயர்ந்த புருஷார்த்தம் என்பதாகும். ஆவியே அமுதே என நினைந்துருகி அவரவர் பனைமுலை துணையா பாவியே நுணராது எத்தனை பகலும் பழுதுபோய் ஒழிந்தன நாள்கள் தூவி சேரன்னம் துணையடும் புணரும் சூழ்ப்புணர் குடந்தையே தொழுது என் நாவினால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமும் கீழ்காலத்தில் தான் இருந்த இருப்பை தன்னுடைய தாழ்ச்சியெல்லாம் உரைக்கின்றார். ஆவியே அமுதே என நினைந்துருகி அவரவர் பனைமுலை துணையா என்றபடிக்கு சிற்றின்பம் விஷயாந்தரங்களிலே அநாதிகாலமாக ஈடுபட்டு கொண்டு பாவியே உணராது எத்தனை பகலும் பழுதுபோய் ஒழிந்தன நாள்கள்னு அந்த எம்பெருமானை அறியாது எம்பெருமானுக்கு எந்த கைங்கரியம் செய்யாமல் அவனை இழந்திருந்த இழவை உரைக்கின்றார் ஆழ்வார் தானும். பிற்பாடு எம்பெருமான் ஆழ்வாருக்கு மயர்வர் மதிநலம் அருள என் நாவினால் உய்யனான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமன் அந்த உயர்ந்த பேரின்பமாகிற பகவானோடு கூடி அவனுக்கு கைங்கரியம் செய்வதாகிற பேற்றை பெற்றமையை அறிவிக்கின்றார் ஆழ்வார் தானும். சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு இசைந்த காலம் மாதரார் கயற்கணென்னும் வலையுள் போதரே என்று சொல்லி புந்தியுள் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்து அழகனோர் அரங்கமன்னேன தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாசுரம் திருமாலையில். பூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு சென்ற காலம் மாதரார் கயற்கணின்னும் வலையுள்பட்டெழுந்துவேனைன்னு அந்த பெண்களிடத்திலே அனாதிகாலமாக ஈடுபட்டு கொண்டிருந்த தன்னை போதரே என்று சொல்லி போதும் என்று சொல்லி எனக்கு மெய்யா ஞானத்தை பிறப்பித்து புந்தியுள் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகன் நூறு அரங்கம் அன்றேன்னு தெரிவிக்கின்றார். அப்படி என்னிடத்திலே அவன் கொண்ட நிர்கேதுகமான அன்பு, காரணமற்ற அன்பு, காரணமற்ற கருணையை கொடுத்து என்னையும் ஒரு பொருளாக்கினான் எம்பெருமான்னு தெரிவிக்கின்றார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருமாலையிலே. ஆக எது சிற்றின்பம் என்னால் நம்மை தௌர்கதிக்கு அழைத்துச் செல்லுகின்ற விஷயங்கள் அனைத்தும் சிற்றின்பம். எது நம்மை உயர்ந்த கதிக்கு அழைத்துச் செல்லுமோ அது நமக்கு பேரின்பம். அந்த உயர்ந்த கதியானது எம்பெருமானோடு கூடி இருந்து குளிர்ந்து அவனுக்கு எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்றபடிக்கான பேரின்பம். அப்படிப்பட்ட பேரின்பத்தை உடைய ஒரு பெண்ணை கூதுகலமுடைய பாவாய் என்று சொல்லி எழுப்புகின்றார்கள் இப்பாசுரத்திலே. கீழ்வானம் வெள்ளென்னு எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் என்று அடையாளம் தெரிவிக்கின்றார்கள். பொழுது விடிந்தமைக்கான அடையாளம் உரைக்கின்றார்கள். கீழ்வானம் வெள்ளென்று, கிழக்கு வெளுத்து விட்டது, பொழுது விடிந்து விட்டது, எழுந்து வா என்று எழுப்ப அவள் பொழுது விடியவில்லை என்று மறுத்து பேசினாள். திங்கள் திருமுகத்துச் சேயிழையாரான உங்கள் திருமுக ஒளிப்பட்டு கிழக்கு வெளுத்திருக்கக்கூடும், பொழுது விடியவில்லை என்று மறுத்து பேசி எழுந்திருக்காமல் இருந்தாள். கீழ்வானம் வெள்ளென்னு எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். கிழக்கு வெளுத்ததால் தானே எருமைகளெல்லாம் பனிப்புல் மேய்வதற்கு புறப்பட்டு விட்டன, ஆகையால் பொழுது விடிந்து விட்டது, எழுந்து வா என்று தெரிவித்தார்கள். உடனே அவள் அதையும் மறுத்து பேசினாள். உங்களுடைய முக ஒளியைக் கண்டு அந்த பிரகாசத்தாலே சிதறிப்போகின்ற இருளுடைய திரளை பார்த்து எருமைகள் என்று மயங்குகின்றீர்கள். அந்த இருள் திரட்சி, இருளுடைய திரளையெல்லாம் பார்த்து நீங்கள் அவற்றைப் போய் எருமைகள் என்று நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள். பொழுது விடியவில்லை, கிழக்கும் வெளுக்கவில்லை, எருமைகளும் புறப்படவில்லை, பொழுது விடியவில்லை, இப்பொழுது நான் எழுந்திருக்க மாட்டேன் என தெரிவித்தாள். அதற்கு மேற்பட்டு ஏதோ நீங்கள்லாம் வந்திருக்கீங்க, சரி பொழுது விடிஞ்சிருத்துன்னு சொல்கிறீங்க, ஆனால் மற்றவாள்லாம் ஒன்றும் எழுந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு அவள் கேட்டாள். மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம். பஞ்சலட்சம் குடியில் உள்ள அத்தனை பெண்களும் எழுந்து புறப்பட்டு விட்டார்கள் கண்ணனுடைய சன்னிதானத்திற்கு சென்று அவனுக்கு மங்களாசாசனங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக. ஆனால் நீ ஒருத்தி வரவில்லை என்பதற்காக அனைவரையும் நிறுத்தி வைத்திருக்கின்றோம், எழுந்து வா, எங்கள் கோஷ்டியில் சேர வேணும் என்று அவளை எழுப்பினார்கள். மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை, அவர்களெல்லாம் எதற்கு கண்ணனுடைய சன்னிதானத்திற்கு செல்கின்றார்கள், அங்கு சென்று என்ன பிரயோஜனத்தை பெறுவார்கள் என்று கேட்டால், செல்வதையே ஒரு பிரயோஜனமாக கொண்டு செல்பவர்கள்.
மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமல் காத்து அப்படி செல்பவர்களையெல்லாம் நிறுத்தி வைத்திருக்கின்றோம். உன்னை கூவான் வந்து நின்றோம், உன்னையும் எங்களோடு சேர்த்து அழைத்து கொண்டு செல்வதற்காக எழுந்து வா என்று அழைத்தார்கள். கோதுகலமுடைய பாவாய் என்ன அவருடைய பெருமையை உரைத்தார்கள். கௌதூகலத்தை மிகுதியாக உடையவள், அதனுடைய அர்த்தத்தை மேலே பார்த்தோம். உடனே அவள் கேட்கின்றாள், அனைவரும் இப்படி என் வீட்டு வாசலிலே வந்து நிற்க காரணம் என்ன என்று கேட்டாள். கண்ணனாலே நீ மிகவும் வேண்டப்படுவள் என்றோ, தான் நம்முடைய அருமை தெரியாமல் பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமானாக இருக்கின்றான் என்னால் நீயும் அவனைப் போலவே எங்களை தளரவிடலாமோ? எழுந்து வந்து உன்னுடைய அழகான முகத்தை காட்ட வேண்டும் வா என்று அழைக்கின்றார்கள். சரி, நான் வந்து செய்ய வேண்டியது யாது என்ன கேட்க, மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை பாடி பறைகொண்டு செல்வோம் என்று தெரிவிக்கின்றார்கள். மாவாய் பிளந்தானை என்ற படிக்கு அந்த கேசி என்னும் அசுரனுடைய வாயைப் பிளந்து அவனை கொன்று முடித்தானே கண்ணபிரான், நம்முடைய விரோதியெல்லாம் அவன் தீர்த்து வைத்தானே, அவனுடைய வீரச் செயல்களுக்கு பல்லாண்டு பாடுவோம். சாணூர முஷ்டிகர்கள் மல்லரை மாட்டிய தேவாதி தேவன், நித்தியசூரியர்களுக்கு சுவாமியாக இருப்பவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருப்பவன், நிகரில் புகழாய் உலகம் மூன்னுடையவன், அத்தனைக்கும் அவன் சுவாமியாக இருக்கின்ற சுவாமித்துவம் தான் என்ன தேவாதி தேவனை சென்று நாம் சேவிப்போம். அப்படி நாம் சென்று சேவித்தால் அவனுடைய நிலையானது எப்படி இருக்கும் என்னால் ஆராய்ந்து ஆ ஆ என்று அருள்வன் என்று தெரிவிக்கின்றார்கள். அப்படி நாம் சென்று அவனை சேவித்தால் அவன் பதற விடுவான் என்று தெரிவிக்கின்றார்கள். அப்படி பதற விடுவான்னா அவன் தன்னுடைய ஸ்வரூபத்தை உணர்ந்து இவர்களை நாம் சென்று முதலில் ரட்சித்திருக்க வேண்டும், ஆனால் அப்படி செய்யாமல் போனமே, இவர்கள் வந்து நம்மிடத்திலே அபேட்சிக்கும்படி ஆயிற்றே என்று வருத்தப்பட்டு ஐயோ என்று இறங்கி நமக்கு அருள் செய்வான் என்று தெரிவிக்கின்றார்கள். இந்த பாட்டாலே ஆவாவென்னாராய்ந்து அருள் என்பதாலே பரமாத்ம ஸ்வரூபம், அதாவது அவன் நம்மை ரட்சிக்க கடவன் என்று இருக்க வேண்டிய ஸ்வரூபத்தை உணர்த்துகின்றார்கள். மாரிமலை முழஞ்சல் பாசுரத்திலே 23ஆம் பாட்டிலே யாம் வந்த காரியம் ஆராய்ந்த அருள் என்று தெரிவித்தார்களே, அந்த யாமந்த காரியம் ஆராய்ந்த அருள் என்றது நம்முடைய ஜீவாத்மஸ்வரூபம் உனக்கு கைங்கரியம் செய்வதற்காகவே வந்திருக்கின்றோம் என்பதை நீ நன்கு புரிந்து கொண்டு எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். அங்கே ஜீவாத்மஸ்வரூபத்தை காட்டினார்கள். இங்கே ஆவாவென்னாராய்ந்த அருள் என்பதாலே பரமாத்மஸ்வரூபத்தை உணர்த்துகின்றார்கள் ஆட்சிமார்கள். இப்படி ஆவாவென்று ஆராய்ந்து அருள் என்று தெரிவிக்கின்றார்களே, மிக முக்கியமான பதமாக இருக்கின்றது. தயாகி நாமஸ்வார்த்த நிரபேஷா பரதுக்காசகிஷ்ணுதான்னு ஸ்ரீ பாஷ்யக்காரர் ஸ்ரீபாஷ்யத்திலே தெரிவிக்கின்றார். அதாவது தயையாவது எப்படி இருக்க வேண்டும் என்னால் தனக்கு ஒரு பிரயோஜனத்தை கருதாமல் பிறருடைய துக்கத்தை பொறுக்காமல் இருக்கை.
ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பாஷ்யத்திலும் விகர்த்தா என்னும் திருநாமத்தை வியாக்கியானிக்கையிலே ஸ்ரீ பட்டர் அருமையாக அருளி செய்கின்ற விஷயமானது ஸ்வார்த்தஹர்ஷ சோகாத்திய பாவேபி பரார்த்த தத் பிரசக்திரதோஷா அந்யதா பரதுக்க துக்கித் வாதையோ குணாகதமஸ்ய ஸ்யு என்றபடிக்கு அப்படி தனக்காக ஏற்படுகின்ற ஆனந்தமும் துக்கமும் இப்பரமாத்மாவுக்கு இல்லை எனினும் பிறர்க்காக ஏற்படுகின்ற ஆனந்தமும் துக்கமும் இருப்பது தோஷம் அன்று, குணமே யாம் என தெரிவிக்கின்றார். பகவான் தோஷமே அற்று இருப்பவன். ஸ்ரீவைகுண்டத்திலே நித்தியசூரிகளுக்கு நாயகனாக இருக்கின்ற எம்பெருமான், நித்தியமுக்த பக்தர்களோடு கூடியிருக்கின்ற எம்பெருமான் தோஷமற்றவன். ஆனால் அவனுக்கும் ஒரு துக்கம் உண்டு. என்னால் அது தோஷமாகுமோ என்றால் அடியார்கள் படுகின்ற துயரைக் கண்டு அவன் துயர் உறுகின்றான். ஆகையால் அது தோஷமல்ல, குணம் என்று நிர்வகிப்பராம் ஸ்ரீ பட்டர். வியசனேஷு மனுஷ்யானாம் பிரசம்பவதி துக்கிதா என ஸ்ரீராமாயண ஸ்லோகம். மனுஷ்யர்களுடைய துக்கங்களிலே ஸ்ரீராமபிரான் அவர்களைக் காட்டிலும் அதிகமாக துக்கிக்கிறான் என்பதானது இங்கே காட்டப்படுகின்றது. அது அற்புதமான வியாக்கியானங்கள் காட்டப்படுகின்றன. ஆவாவென் ஆராய்ந்து அருள் என்ன அவன் நாம் படுகின்ற துயரைக் கண்டு துயர் உறுகின்றான். ஒரு கஜேந்திராழ்வான் முதலையின் வாயில் அகப்பட்டு கொண்டு தான் தன்னை காத்து கொண்டு விட முடியும் என்ற சுவாதந்திரியத்தால் இவனை அழைக்காமல் இருக்க அவர் படும் துயரைக் கண்டு இவன் துயருற்றான். எப்பொழுதாவது நாராயணாவோ மணிவண்ணா நாகனையா என்ன கூவி கூக்குரலிட்டதோ அக்ஷணமே அவன் ஓடோடி வந்து அந்த கஜேந்திராழ்வானை ரட்சித்தான் என்று பார்க்கின்றோம். துயர் அரு சுடர் அடி தொழுது எழு என் மனனேன்னு ஆழ்வார் தெரிவிக்கின்றாரே. அப்படி அடியாரது துயரத்தை தீர்த்து தான் தன் துயர் தீர்பவனாக இருக்கின்ற எம்பெருமான். ஸ்ரீமத்தை விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏத்தவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வாரெம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலையாளர் ராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.